அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நோன்பின் பிரதானமான நோக்கங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடாதவர் தம்முடைய உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவதிலே அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 1903 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோன்பின் மூலமாக உடல் ஆரோக்கியம் பேணப்படுகிறது என்றெல்லாம் காரணங்கள் கூறினாலும், நோன்பினால் ஏற்படக்கூடிய ஆன்மீக ரீதியான உண்டான நிலைப்பாடுகளை நாம் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நோன்பு நாம் அதன் மூலமாக பக்குவப்படுவது என்பது உண்மைதான். ஆனால் அல்லாஹ்வை பற்றி உண்டான அச்சத்தை நம்முடைய உள்ளத்திலே அதிகரிக்க வேண்டும். இதுதான் பிரதானமான நோக்கம். தவறான நடவடிக்கைகளில் இருந்து விடுபடாமல் பட்டினி கிடப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்பதை அல்லாஹுடைய தூதர் நமக்கு தெளிவுபடுத்தியிருந்தாலும், அல்லாஹு தாலா அத்தகைய நிலைப்பாடு கொண்டுள்ள நோக்கத்தை குறித்து மிக தெளிவாக பேசுகின்றான். ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் 1 முதல் 700 மடங்கு வரை கூலி கொடுக்கப்படுகிறது. நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே கொடுப்பேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நோன்பாளி நரகத்திலே இருந்து பாதுகாக்கப்படுகிறார். நோன்பாளி சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய ரையான் என்ற வாசல் வழியாக அழைக்கப்படுகிறார் என்றெல்லாம் நோன்பாளிக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்கள் குறித்து எடுத்துச் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒன்றை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய நோன்பு நமக்கு அல்லாஹுடைய அச்சத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உலக முஸ்லிம்கள் ஒரு வருடத்தில் 30 பகல் உண்ணாமல் பருகாமல் நோன்பு வைப்பது அவர்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அல்ல. இவ்வுண்மையை தெரிந்து கொண்ட பின் நோன்பின் நோக்கம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நோன்பினுடைய நோக்கம்தான் என்ன? நீ உனது மன இச்சைகளை கட்டுப்படுத்திக் கொள்வது, உன்னுடைய சிற்றின்பத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது, உன்னுடைய காம எண்ணங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது, மிதமிஞ்சிய விருப்பங்களில் இருந்து கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது, மிதமிஞ்சிய உணவின் மூலம் உனது உள்ளம் இருளடைந்து விடுகிறது, அதில் இருந்து நீ உன்னை பாதுகாக்க வேண்டும். ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிகமாக சாப்பிடுவதன் மூலமாக அதிகரிக்கிறது. அதன் மூலமாக பல எண்ணங்கள், விருப்பங்கள் உண்டாகிறது. மனித உடலில் எங்கெல்லாம் இரத்தம் போடுகிறதோ அங்கெல்லாம் ஷைத்தானும் ஓடிக்கொண்டிருக்கிறான். எனவே பசித்திருப்பதன் மூலம் அவன் ஓடும் இடங்களை நெருக்கமாக்கி வையுங்கள் என்றும் நாம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறோம்.
இந்த உண்மையை மனிதன் வாழ்க்கையிலே அனுபவ ரீதியாக கண்டிருப்பது நிதர்சனமான உண்மை. பசி என்றால் என்னவென்று கூட தெரியாதவர்கள் மனிதர்களில் இருக்கிறார்கள். இவர்கள் பசித்திருப்பதனால் ஏற்படுகின்ற பயனை அறிந்திருப்பார்களா? அனுபவித்திருப்பார்களா? இதையெல்லாம் இந்த நோன்பு மிக தெளிவான முறையிலே வழிகாட்டி தருகிறது. வழமைக்கு மாறாக மிதமிஞ்சிய உணவை நிறுத்தி பசித்திருந்து அதன் மூலம் மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய ஷைத்தானியத்தான தன்மைகளை குறைத்து மனிதனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். அதுதான் நோன்பினுடைய பிரதானமான நோக்கம் என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவைகளை அடிப்படையாக கொண்டுதான் அல்லாஹுவே நோன்பை குறித்து சொல்கின்ற போது நோன்பு உங்களுக்கு அல்லாஹுடைய அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்கிறான். உடல் ரீதியாக மற்ற வகையான எண்ணற்ற பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நோன்பு அல்லாஹுடைய அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் பிரதானமான நோக்கம் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய நோன்பை அவனுடைய நெருக்கத்தை பெற்றுத்தருகின்ற அச்சமுள்ள நோன்பாக வாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.